Hi friends, welcome to தையல் பழகு சரோ சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ளவுஸ் 3 நாள் பயிற்சி, அதாவது ப்ளவுஸ் வந்து தைக்கிறது 3 நாள் பயிற்சி பிகினருக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து டே 1உடைய பயிற்சி வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் பார்க்காதவங்க, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து வீடியோவை பாதியிலே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஷன் வந்து புரியாமல் போயிடும். ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். ஒரு பிகினர் வந்து எப்படி வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கணும், சாதா ப்ளவுஸ் வந்து லைனிங் கொடுக்காத ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கணுங்கிறது ஆல்ரெடி டே 1உடைய ஸ்டிச்சிங் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இதோட ப்ரீவியஸ் வீடியோவில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணி பட்டி பீஸ், அதாவது பெல்ட் பீஸ் வந்து ரெடி பண்ணி அதை வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவை எடுத்துகிட்டு மேல் வளைவு பகுதி இருக்கிறத பேக் சைடும், உள்வளைவு கொடுத்துருப்போம் இல்லையா, அதை வந்து ஃப்ரண்ட் சைடும் நோட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லீவுக்கு ஒரு ஸ்லீவ் ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்லீவில் மேல் வளைவு மேலே வந்ததுன்னா அது பேக் சைடு நோட் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்லீவில் கீழே வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உள்வளைவு பகுதி மேலேயும் கீழேயும் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்லீவ்லேயுமே மார்க் பண்ணிக்கோங்க. ஒரே மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்லீவுக்கு இன்னொரு ஸ்லீவ் ஆப்போசிட்டில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறப்போ கன்ஃபியூஸ் ஆகிரும், நம்மளுக்கு வந்து மாற்றி நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். அதனால இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவை வந்து கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம். நம்ம ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து மடிச்சடிக்கிறதுக்காக விட்டுருப்போம். ஸோ அதை வந்து இப்போ இன்றைக்கி மடிச்சு அடிச்சுக்கலாம். ஸ்லீவில் எப்போவுமே ராங் சைட் பக்கமாக நம்ம உள் பக்கமாக மடித்து அடிக்கணும். நல்ல பக்கம் வந்து ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ராங் சைட் பக்கமாக தான் நம்ம மடிச்சு அடிக்கணும். ஸ்லீவை கீழே வந்து நம்ம அந்த சுற்றளவு கிட்ட நம்ம மடிச்சு அடிப்போம் இல்லையா, அதை வந்து இப்போ ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் ஒரு இன்ச்சுக்கு மடிச்சுட்டு ரெண்டு தடவை மடித்து தையல் போட்டுக்கோங்க ஓரத்துலையே. வீடியோவில் நான் காட்டுற மாதிரி ஸ்லோவாக வந்து கீழே மடிச்சு அடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிகினர் வந்து சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பழகிட்டிங்கன்னா லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸ் நீங்கள் கற்றுக்கிட்டாலே அந்த ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிட முடியும். இப்போ வந்து நம்ம உள்ளே மடிச்சு அடிச்சுட்டு மேலே ஒரு கீழ் சைடு கீழே வந்து ஒரு மேல் தையல் போட்டுடலாம். பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக வந்ததுன்னா கண்டிப்பாக பாபினில் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். கீழே நம்ம மாட்டியிருக்கோம் இல்லையா, மேலே தையல் வந்து கரெக்டாக வரலன்னா கீழே இருக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கும். அதை வந்து நம்ம கழட்டி சரி பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே தையல் கரெக்டாக லூப் அடிக்குது அப்படின்னா கீழே செக் பண்ணிக்கோங்க. கீழே தையல் வரல அப்படின்னா மேலே தான் நூல் மாட்டியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்லீவை மடிச்சடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்லீவை நம்ம மடிச்சடிச்சுக்கலாம். இப்போ இதுலேயும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்லீவுக்கு மேல் வளைவும் உள் வளைவும் இருக்கிறத மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு உள்வளைவு பக்கம் வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மடிச்சடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுக்கு மேலே மடிச்சடிச்சுக்கோங்க. அதாவது ராங் சைடு பக்கம் எடுத்து மடிச்சடிச்சுக்கோங்க. நான் வந்து மேலே மாற்றி அடிச்சுட்டேன். நான் ஜாயின் பண்ணுறப்ப அதை கரெக்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து மார்க் பண்ணதுக்கு உள் பக்கமாக மடிச்சடிச்சுக்கோங்க. இப்போ ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு சேமாக ஒரு இன்ச்சுக்கு மடிச்சடிச்சாச்சு. இப்போ கீழே ஒரு தையல் போட்டுடலாம். நான் வந்து இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தைக்கிறப்போ கொஞ்சம் கோணல் மாணலாக வர்ற மாதிரி தைப்பீங்க. பட் தைக்க தைக்க வந்து அது பழகிரும். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி பழகிடுவீங்க. ஒரு வேஸ்ட் கிளாத்தில் 2-3 தடவை ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் போட்டு பாருங்கள். ஸ்கேல் வச்சு கோடு போட்டு அது மேலேயே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகிட்டிங்கன்னா அப்புறம் நேராக தையல் போடுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து அதே மாதிரி கீழே கார்னர்லேயே ஒரு தையல் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்லீவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்லீவுமே ரெடி பண்ணியாச்சு. லெஃப்ட் சைட் பார்ட்டும் ரைட் சைட் பார்ட்டும் ஸ்லீவுக்கு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் ஸ்லீவோட ஃபினிஷிங் இதே மாதிரி தான் நீங்களும் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு வந்து மடிச்சடிக்கணும் ஸ்லீவுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணிடலாம். பெல்ட் பீஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். நான் வந்து ஆல்ரெடி சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணணும், பாட்டியோட ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணுங்கிற வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பெல்ட் பீஸ்க்கு வந்து நம்ம கெட்டியாக வைக்கணும். அதனால் எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாத்து வந்து அதே சைஸில் வந்து நம்ம நீளத்துக்கும் அகலத்துக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்து வச்சு நம்ம அரை இன்ச் அகலத்துக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பட்டி பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு கிளாத்து தான் கட் பண்ணி வச்சுருப்போம். அது கூட வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சா தான் நல்லா பட்டி வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். அதனால் வந்து 2 கிளாத் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச்சாக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மேலே படிமான தையல் போட்டுக்கலாம். கீழே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு மேலே திருப்பி விட்டுட்டு மேல் பக்கமாக நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த லைனிங் கிளாத்தை அந்த மேலே அடியில் ஒரு கிளாத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே போயிடுச்சு, நம்ம அடித்தது வந்து தையல் தெரியாமல் உள்ளே போயிடுச்சு. இப்போ மேல் பக்கமாக கீழே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுற்றியுமே ஓரத்தையல் போட்டுக்கோங்க. பட்டி பெல்ட் பீஸை சுற்றியுமே ஓரத்தையல் போட்டுக்கோங்க. கார்னரில் போட்டுக்கோங்க. 2 கிளாத்து ஜாயின் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த சைடு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பட்டி பெல்ட் பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 பீஸ் இருக்கும். அதை வந்து ஆப்போசிட்டில் வச்சுட்டு தான் நீங்கள் தையல் போடணும். இப்போ இதுக்கும் வந்து நம்ம ஸ்டிஃப்னஸ்க்காக எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கொடுக்கணும். ஏன்னா பெல்ட் பீஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். அதனால் எக்ஸ்ட்ரா 2 கிளாத் கொடுக்கணும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கிளாத் இருந்துச்சுன்னா 2 கிளாத்தே கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிளாத் பத்தாதனால 2 விட்டு விட்டாக இருந்ததை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருந்ததுனாலையா அதை வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டி பீஸ் கூட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ட்ரெயிட் பீஸ் இருந்ததுன்னா ஸ்ட்ரெயிட் பீஸ் வச்சே ஜாயின் பண்ணிக்கோங்க. சேம் லென்த்துக்கும் ஹைட்டுக்கும் எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒட்டு போட்டுட்டேன். பட்டிக்கு பத்தாதனால ஒட்டு போட்டு கிளாத்தை வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து மேல் தையல் போட்டுக்கலாம், படிமான தையல் போட்டுக்கலாம். அப்போ வந்து நல்லாயிருக்கும், பிசுறு தெரியாமல் இருக்கும். நம்ம அடியில் தையல் போட்டது வந்து தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த அமுக்கு தையல், அதாவது படிமான தையல் மாதிரி போடுறோம். இப்போ வந்து இந்த கிளாத் மேலே நம்மளுடைய ஒரிஜினல் மெயின் கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் பட்டி பீஸை வச்சுட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம்.
உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா ஹைட் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் கால் இன்ச்லேருந்து அரை இன்ச் வரைக்கும் நீங்கள் தையல் போடலாம். இப்போ வந்து ராங் சைடு பக்கமாக போகிற மாதிரி திருப்பி விட்டுட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு கிளாத்தும், அதாவது அடியில் நம்ம ஜாயின் பண்ண பிசுறு கிளாத் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்போ ஈஸியாக வந்து நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். இந்த கிளாத்தை நம்ம அடியில் கொண்டு போகிறப்ப ஈஸியாக நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். அந்த ஜாயின் பண்ணுறப்ப அந்த தையல் போடுறப்போ இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு திருப்பி கொடுத்துருச்சு. இப்போ நம்ம மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பீஸுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு பட்டி பெல்ட் பீஸ்க்கு இன்னொரு பீஸ் வந்து ஆப்போசிட்டில் இருக்கும். அதாவது நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, டாட் வந்து கப்புக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்த சைடு வருது அந்த கிராஸு, இன்னொரு இதில் ரைட் சைடு வர்ற மாதிரி மாற்றி தான் வச்சு நம்ம தையல் போடணும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு இதையே நான் மாற்றி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ராங் சைட் பக்கம் வந்து வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் பட்டியோட நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். வெளிப்பக்கம் வந்து மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி வச்சுட்டு ரெண்டு நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி ஜாயின் பண்ணணும். இப்போ நான் டிக் போட்டு காமிக்கிறது வந்து நல்ல பக்கம். ஸோ ரெண்டு கிளாத்தோ இதோடையும் ரெண்டு பீஸோடைய நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி, பட்டி பீஸோடதோ ஃப்ரண்ட் பார்ட்டோடதோ மீட் ஆகிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச் வெளியில் வர்ற மாதிரி நீட்டுற மாதிரி பட்டி பீஸை வச்சுட்டு கால் இன்ச்லேருந்து அரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருப்பீங்க இல்லையா ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறப்போ, அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். கால் இன்ச்லேருந்து அரை இன்ச் வரைக்கும் விட்டுக்கலாம். நீங்கள் எப்படி எக்ஸ்ட்ரா அதை கட் பண்ணுறப்ப எப்படி விட்டீங்களோ அது மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த நம்ம டாட் பிடிச்சதை மேலே மடித்து விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. ஒரு தையலோடு நின்றாதீங்க, இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு ரஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். ஃப்ரண்ட் பார்ட் கூட பட்டி பீஸை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அந்த டாட்டை வந்து மடித்து விட்டுருக்கேன் பாருங்கள், உள் பக்கமாக தெரியாத மாதிரி. இப்போ வந்து மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அந்த இடத்துல ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், அதனால் அங்கே ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே வந்து நம்ம பட்டி பீஸ் ஜாயின் பண்ணது தெரியாத மாதிரி அதை வந்து அமுக்கு தையல் மாதிரி போட்டு விட்டுறலாம்.
இப்போ வந்து நம்ம பட்டி பீஸ் மேலே போடக்கூடாது, ஃப்ரண்ட் பார்ட் மேலே தான் நம்ம அந்த ஸ்டிச்சிங்கை போடணும். பாருங்கள், நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா. அவ்வளோதான், நம்ம ஒரு பீஸ் வந்து ஒரு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நமக்கு இப்போ ரைட் சைட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய லெஃப்ட் சைட் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. அதாவது ஊக்கு மாட்டுற இடம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வி பட்டி இருக்கிற பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுடைய இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பட்டி பீஸோடைய இதை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ராங் சைடு ராங் சைடு வர மாதிரி. இப்போ நான் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தையல் போட்டு காமிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே பட்டி பீஸை மேலே வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். போன தடவை ராங் சைட் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணி காமிச்சோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே பட்டி பீஸுடைய நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து அடியில் வச்சு தையல் போட்டு காமிச்சேன். இன்னொரு பீஸுக்கு மேல் பக்கமாக வச்சு தையல் போட்டு காமிக்கிறேன். 1/4 இன்ச்சுக்கு வெளியில் வர்ற மாதிரி வச்சுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நேராக வரும். அந்த வீப்பட்டியும் மேலே இருக்கிற ஃப்ரண்ட் பார்ட்டும் கீழே இருக்கிற பட்டியும் வந்து வீப்பட்டி பீஸும் நல்லா ஜாயின் ஆகி நேராக வரும். இப்போ அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுகிட்டே வாங்க. கீழே வந்து டாட் பிடிச்சிருக்கிறத மடித்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு கீழ் பக்கமாக இருக்கிறத இப்படி மடித்து விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இடத்துல தூக்கி விட்டு நம்மளுக்கு நல்லாயிருக்கும், தைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். தூக்கி விட்டுட்டு இல்லாமல் நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து பட்டி பீஸ் கூட ஜாயின் பண்ணி முடிக்க போகிறோம். இது வந்து வி பட்டி இருக்கும் இல்லையா, நம்ம ஊக்க மாட்டுவோம் இல்லையா, அந்த வி மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அங்கே வந்து இந்த ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ரஃப் அடித்து முடிச்சு விட்டுக்கோங்க. டான் தையல் போட்டு முடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து மேல் பக்கமாக ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. அதாவது ஃப்ரண்ட் பார்ட் மேலே போடணும். நம்ம போடுற தையல் பட்டி பீஸ் மேலே போடக்கூடாது. இப்போ பட்டி பீஸையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் சேர்த்து வச்ச மாதிரி கீழே ஒரு கார்னர் ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். அதாவது அமுக்கு தையல் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நம்ம இன்னொரு பார்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இன்னொரு பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து வி பட்டி இருக்கிற பீஸு. நீங்களும் வந்து இதே மாதிரி ஸ்லீவும் பட்டி பீஸும் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை வந்து பேக் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதோ நெக் ஃபினிஷ் பண்ணுறதோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.